வணக்கம். குரோதி வருட நல்வாழ்த்துக்கள். Kumbarasi நேயர்களே, Kumbarasi அதிபதியான சனி பகவான் Kumbaraasiயிலே ஆட்சி புரிந்திருக்கார். 2 வருடம் இந்த இடத்துல இருப்பார். இப்போ இன்னும் 2 வருடம் இருக்குது. மொத்தம் 2.5 வருடம் 2026 மூணாவது மாதம் வரைக்கும் உங்களுக்கு இந்த இடத்துல தான் அமர்ந்திருப்பார். நல்லது நடக்கும். ராசிநாதனே ராசியில் இருக்கும்போது ரொம்ப நல்லது நடக்கும். ரெண்டாம் இடான மூணாம் இடத்தில் இருப்பதால் குரு வாக்கு, தனம், சுகம், குடும்பம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறங்க, நல்லது. மூணாம் இடான செவ்வாய் உங்களுக்கு லக்னத்தில் வந்து இருப்பதால் மாரகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். நாலாம் இடான வீடு, மனை, பூமி, வண்டி, வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாம் இடத்துல இருப்பதால் வீடு மனைகள் சேரும், வண்டி வாகனங்கள் சேரும். அதனால் கட்டிடம் சம்பந்தப்பட்டது இதெல்லாம் நீங்கள் செய்யலாம். அது ஆடம்பர செலவு அப்படின்னு சொல்கிறது இப்போ எடுத்துகிட்டு போகும். வீடு, மனை, பூமி, வண்டி, வாகனம் எல்லாத்துலேயுமே ஆடம்பரம் அப்படின்னு சொல்கிறது. வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன வண்டியை எடுக்க போய் பெரிய வண்டியை முடியும் அப்படின்னு சொல்றதும், கட்டிடம் கட்டுறதுக்கு நீங்கள் ஒரு செலவு வச்சுட்டு இருப்பீங்க, அதை விட மிச்சமாக போகிறதும் இந்த மாதிரி இடத்துல தான். அதனால் ஆடம்பரம் அப்படின்னு சொல்றது இப்போ கொடுக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அஞ்சாம் வீடான குழந்தைகள் அப்படின்னு சொல்றது ரொம்ப நல்லா இருக்குது. குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடியவன் இப்போ வந்துட்டு எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டில் இருக்கார். அதனால் வாக்கு, தனம், சுகம், குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போ வாக்குஸ்தானம்ன்றது படிப்பில் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றது இந்த Kumbarasi நேயர்களுக்கு. அதே Kumbarasi படிப்பில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் படிப்பும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றது இப்போ கொடுத்துரும். அதனால வாக்கு சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம். ஆறாம் வீடான சந்திரன் அஞ்சாம் வீட்டில் இருப்பதால் இந்த ஆறாம் வீட்டுக்கூடியவன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் சந்திரன் குழப்பத்தை கொடுப்பார், சந்தேகங்களை கொடுப்பார் அப்படின்னு சொல்றது இப்போ இந்த இடத்துல இருக்குது. தேவையில்லாத பேச வேண்டாம் அப்படின்னு சொல்றது மட்டும் இப்போ இருங்க, அது ரொம்ப நல்லது. ஏழாம் இடான கல்யாண வாழ்க்கை அப்படின்னு சொல்றது கல்யாண ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடி வரும் அப்படின்னு சொல்றதும், கணவன் மனைவி அப்படின்னு சொல்றது ஒற்றுமையை கொடுக்கும் அப்படின்னு சொல்றதும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது இப்போ ஏழாம் வீட்டுக்குரியவன். எட்டாம் வீட்டில் கேது இருப்பதால் ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்தில் குணம் அடையும் அப்படின்னு சொல்றது இந்த இடத்துல கொடுத்தெல்லாம் நல்லா இருக்கு. ஒன்பதாம் இடான சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருப்பதால் பாக்யாதிபதி நல்லா இருக்கார் அப்படின்னு சொல்றது கொடுக்கும். தனங்கள் சேரும், வராத பணம் வரும் அப்படின்னு சொல்றது எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. அதனால வராத பணம் வந்து சேரும். எப்பயோ நீங்க கொடுத்து மறந்துருந்தாலும் அதை தேடி வந்து சேரும் அப்படின்னு சொல்றது இப்போ நல்லா இருக்கு. தொழில் அப்படின்னு சொல்றதுல உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்கு. சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது, நர்சிங் சம்மந்தப்பட்டது, போலீஸ் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்துட்டு ரொம்ப நல்லா கைக்கூடி வரும்.
11ஆம் இடம் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு 3ஆம் இடத்தில் இருப்பதால் பேர் புகழ் நல்லா இருக்கு. இந்த மாதம் பேர் புகழ், அந்தஸ்து, கௌரவங்கள் எல்லாமே தேடி வரும், பட்டங்கள் தேடி வரும் அப்படின்னு சொல்றது இப்போ நல்லா இருக்கு. அதே மாதிரி நிம்மதி, சுகம், தூக்கம் அது நல்லா இருக்கு. இம்மாதத்தில் கொஞ்சம் தூக்கம் மட்டும் அதிகமாக வரும். சோம்பல், சோர்வு அப்படின்னு சொல்றது இருக்கும். அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செவ்வாய் இந்த இடத்துல சனியோடு சேர்ந்து இருப்பதாலும் சூரியன் குருவோடு சேர்ந்து இருப்பதாலும் சித்தர்கள் கோயில் அப்படின்னு சொல்றதும் சிவன் வழிபாடும் அம்பாள் வழிபாடும் நீங்கள் எது உங்களுக்கு பிடித்திருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.